ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to business ரகசியங்கள். இந்த வீடியோவில் வெறும் 2 லட்ச ரூபா முதலீட்டில் எப்படி ஒரு சின்னதாக ஒரு மளிகை கடையை வந்து ஆரம்பித்து லாபம் பார்க்கலாம் அப்படின்ற ரகசியங்களை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வெறும் 2 லட்ச ரூபாவில் ஒரு மளிகை கடையா அப்படின்னு உங்களுக்கு ஷாக்காக இருக்கலாம். இது ஸ்டார்டிங்கில் நீங்கள் இவ்வளவு அமௌண்ட் போட்டாலே போதும். ஏன்னா மளிகை கடை அப்படின்னு ஒன்று நீங்கள் வந்து ஒரு 10-15 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலில் வைக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு கடையை ஆரம்பித்து ஒரு 1 or 2 இயர்ஸில் நீங்கள் ஒரு நல்ல பெரிய கடையாகவே டெவலப் பண்ண முடியும். ஸோ ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கிறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் தேவை, எவ்வளோலாம் செலவு பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஐடியாவை தான் இந்த வீடியோ நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல மெயினான லொக்கேஷனில், ஸோ மளிகை கடையோட லொக்கேஷன் தான் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் வந்து நல்ல மெயின் ரோட்லேயோ இல்லை நல்ல ஒரு ஒரு அதிகமான ஒரு மக்கள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து அந்த கடையை வந்து சூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கடையோட வாடகை வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து நெகோஷியேட் பண்ணி 5000 ரூபாய்க்குள்ளார வந்து கிடைக்கிற மாதிரி வந்து நீங்கள் பேசணும். அதுக்கப்புறம் அந்த கடைக்கு ஒரு 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறோன்னே வச்சுக்கோங்களேன். 1 லட்ச ரூபா அட்வான்ஸ், 5000 ரூபா வந்து வாடகை. அதன் பிறகு மாதம் மாதம் கரண்ட் பில் மட்டுமே வந்து 1000 ரூபா அப்படின்ற மாதிரி நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். இதை தவிர்த்து வந்து ஒரு மளிகை கடை செட்டப்புக்கு முக்கியமாக தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடைக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த கண்ணாடி டேபிள். ஸோ அந்த கண்ணாடி டேபிளில் தான் வந்து நம்ம வந்து அதிகமான அந்த பொருட்களை வந்து அடுக்கி வைப்போம். ஸோ ஒரு மளிகை கடை அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது அந்த முன்னாடி இருக்கிற அந்த ஒரு கண்ணாடி டேபிளை வச்சு தான் இல்லையா. ஸோ அந்த டேபிள் ரொம்பவே முக்கியம். ஸோ அந்த டேபிள், அதுக்கப்புறம் நம்ம கல்லா பெட்டி வைக்கிறதுக்கான ஒரு சின்ன டேபிள் உள்ளுக்குள்ளார, அதுக்கப்புறம் நம்ம உட்காரத்துக்கு ஒரு சேர், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபா ஆகும். அதுக்கப்புறம் மளிகை ஜாமான்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு ரேக் தேவைப்படும். ஸோ ஒரு 3லேருந்து 4 ரேக் போதும் இனிஷியல் ஸ்டேஜில். உங்களுக்கு வேணும்னா 5 to 6 கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த ரேக் பார்த்திங்கன்னா ஒரு 15,000 ரூபா நான் கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். இதை தவிர்த்து வந்து முக்கியமாக தேவைப்படுற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு. ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம தான் காசு கொடுத்து ஃப்ரிட்ஜ் வாங்குற மாதிரி இருக்கும். நாளாக நாளாக கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஃபேமஸ் ஆகும்போது நிறைய ஏஜென்சி வந்து அவங்களுடைய பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக அவங்களே வந்து ஃப்ரிட்ஜை வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நேரமாகும் அது அந்த மாதிரியான ஒரு விஷயம் நம்ம கிடைக்கிறதுக்கு. பட் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நமக்கு ஃப்ரிட்ஜ் ரொம்பவே அவசியம். ஏன்னா பால் பேக்கெட்டாக இருக்கட்டும், கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், எல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அந்த ஃப்ரிட்ஜ் முக்கியமாக தேவைப்படும். ஸோ ரொம்ப பேசிக்கான ஃப்ரிட்ஜ் வாங்கினாலே போதுங்க, சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜே போதும். ஸோ ஒரு 12,000 ரூபா செலவு பண்ணி நீங்கள் அந்த புது ஃப்ரிட்ஜே வாங்கிக்கலாம். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம நேம் போர்டு, உள்ளுக்குள்ளே லைட்டிங்கு, இந்த செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா ஆகும். ஸோ நம்ம இது பண்ணாலே ஒரு மளிகை கடை செட்டப்பை பண்ணிட முடியும். அதுக்கப்புறம் முக்கியமாக மளிகை ஜாமான் வாங்கணும் இல்லையா. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹோல்சேல் கடையில் போயிட்டு 50,000 ரூபாய்க்கு வந்து எனக்கு சாமானை வந்து நீங்கள் வந்து டெலிவர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ 50,000 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா கடையை நிரப்புற அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து மளிகை ஜாமான் வந்து கொடுப்பாங்க. ஸோ பார்க்கவே கொஞ்சம் கடை வந்து ஒரு புது கடை அப்படின்ற ஒரு லுக் வந்து கிடைக்கும். ஸோ இது பண்ணாலே போதும். ஸோ உங்களுடைய முதல் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்குமே வந்து ஹோல்சேல் ப்ராடக்ட்ஸ் வந்து எடுக்கலாம். பட் நான் ரெக்கமெண்ட் பண்ணுற அந்த 2 லட்ச ரூபாய்க்குள்ளே வரணுன்றதுக்காக நான் 50,000 சொன்னேன். ஸோ நீங்கள் கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா ஒரு 50,000 வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்குமே வந்து ஹோல்சேல் ப்ராடக்ட் வந்து எடுக்கலாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதில் வந்து என்ன விஷயங்கள்லாம் காசை மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேபிள் சொன்னோம் இல்லையா, கண்ணாடி டேபிள், அந்த சேரு, அந்த ரேக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட்ஸில் வாங்கலாம். நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, OLX, குவிக்கர்னு நிறைய வெப்சைட் இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ எது உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் செகண்ட்ஸில் வாங்கிக்கலாம், ரொம்பவே சீப்பாகவே கிடைக்கும். இல்லை நீங்கள் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்கெட்ஸ் இருக்குது. இந்த பல்லாவரத்தில் பார்த்தீங்கன்னா சந்தைன்னு ஒன்று நடக்கும். ஸோ அதில் அதுக்கப்புறம் வந்து சென்னை மோர் மார்க்கெட், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நிறைய செகண்ட்ஸ் ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அங்கே வந்து இந்த டேபிள் சேர், அதுக்கப்புறம் இந்த ரேக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வாங்கிடலாம் கம்மி விலைக்கு. ஸோ இவ்வளோ தாங்க. இந்த விஷயங்கள் செஞ்சாலே நம்ம ஒரு ஈஸியாக ஒரு சின்ன லெவலில் ஒரு மளிகை கடை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம ஒரு மளிகை கடை பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில முக்கியமான ஒரு தம்ப் ரூல்ஸ், அதாவது ஒரு வழிமுறை கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே 2-3 வருஷத்துலேயே ஒரு நிறைய ஹை இன்கம் ஜென்ரேட்டிங் பிஸ்னஸாக இதை வந்து மாற்ற முடியும். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் 2-3 வருஷத்துக்கு யாருக்குமே வந்து கடன் கொடுக்காதீங்க. ரொம்ப தான் நம்பிக்கையான பர்சனாக இருந்தாலுமே ஒரு 2-3 வருஷத்துக்காச்சு யாருக்குமே வந்து கடன் கொடுக்காதீங்க. அதுதான் ஒரு முக்கியமான ரூல். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் விற்பனை. ஓரளவுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ ஒரு பால் பேக்கெட் போகுது ஒரு நாளைக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை ஃபோர்காஸ்ட் பண்ணி அவ்வளோ பால் பேக்கெட்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கிறது நல்லது. நிறைய மளிகை கடையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலே வாங்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நிறைய வீணாயிடுது, இல்லைனா வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க, அதில் லாபம் கம்மி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அதில் லாபம் கம்மி தான், ஏன்னா ஒரு ரூபா தான் கிடைக்கும் ஒரு பால் பேக்கெட் விற்றிங்கன்னா. பட் அதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பால் பாக்கெட் வாங்க வராங்க அப்படின்னா ஒரு பிஸ்கெட் வாங்குவாங்க, டீ தூள், அந்த மாதிரி ஒரு அப்படியே எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னல் மளிகை பொருளுமே வந்து வாங்குவாங்க. ஸோ அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விதி. ஸோ நீங்கள் அதில் லாபம் கம்மியாக இருந்தாலுமே அந்த பால் பிஸ்னஸை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும். பால், தயிர், மோர் இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி வைக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணிகிட்டே இருக்கும்போது நிறைய கடன் சலுகைகள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேர் தந்தல் கொடுப்பாங்க, வட்டிக்கு கடன் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ஓரளவுக்கு உங்கள் சக்திக்கு ஏற்பாற்பட்டு நீங்கள் வந்து ஒரு சில பிரின்சிபல் அமௌண்ட் வாங்கி உங்கள் கடையை வந்து இன்னும் டெவலப் பண்ணலாம். பட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 இயர் 2 இயர்க்கு அப்புறம் இந்த ஒரு விஷயத்தை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சக்ஸஸ் ஃபேக்டராக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் ரொம்ப அதிகமாக தந்தல் வாங்கி ரொம்ப அதிகமாக வட்டிக்கு வாங்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மளிகை கடை பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டேஷன் மாதிரி தான். ஸோ அதுக்குன்னு நீங்கள் அதிக வட்டிக்கெல்லாம் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து லாபம் வந்து பார்க்க முடியாது. அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகிட்டே இருக்கும்போது நிறைய ஏஜென்சிஸ் வந்து வருவாங்க. நீங்கள் எப்படி ஹோல்சேல் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்குறீங்களா, அதாவது ஹோல்சேல் ப்ராடக்டாக வந்து ஹோல்சேல் கடையில் போய் வாங்குறீங்க இல்லையா, அந்த முக்கியமான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஏஜென்சி மூலிமா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கும்போது உங்களுக்கு இன்னும் ஒரு ப்ராஃபிட் மார்ஜின் வந்து அதிகமாகவே கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் நிறைய அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுத்தே வந்து நிறைய பொருட்களை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஹோல்சேல் கடைக்கு போக மாட்டீங்க. இந்த ஏஜென்சி மூலிமா வந்து உங்களுக்கு எல்லா விதமான ப்ராடக்ட்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அது ரொம்பவே அட்வான்டேஜ். ஆனால் இதில் நம்ம ஒரு விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி ஏஜென்சியில் வரும்போது நிறைய டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்ஜி பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 50% ப்ராஃபிட் தரேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் டூப்ளிகேட் பெருங்காயம். ஸோ அது மாதிரி பெருங்காயத்துலேருந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வரைக்குமே வந்து நிறைய டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸை வந்து தள்ளி விட்டுருவாங்க. ஸோ அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதன் பிறகு ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட் மசாலாஸ் தான். ஸோ எல்லா மளிகை கடையிலுமே வந்து இந்த பேக்கெட் மசாலாஸ் தான் அதிகமாக சேல் ஆகும். இந்த பெரிய பெரிய விஷயங்கள் 1 கிலோ பேக்கெட்டு 2 கிலோ பேக்கெட்லாம் மளிகை கடையில் வாங்கி வைக்கிறது வந்து அதிகமாக போகாது. ஏன்னா வந்து அந்த மாதிரி வாங்குறவங்க யாருமே மளிகை கடைக்கு வர மாட்டாங்க, பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ சின்ன சின்ன ஐட்டம் தான் வந்து மளிகை கடையில் வந்து வாங்க வருவாங்க. ஸோ அதில் நீங்கள் நிறைய ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே நிறைய லாபம் வந்து உங்களால் ஈட்ட முடியும். இதை தவிர்த்து வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லாரோடையுமே நிறைய பழகும்போது நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிய வரும். பிஸ்னஸ் ஸ்கோப் எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாஸுமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன் ஆகட்டும், இல்லைனா வந்து சின்ன சின்ன ஏரியா ஃபங்க்ஷன்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயத்துக்கு அந்த சாப்பாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து மளிகை சாமான் கொடுக்குற மாதிரியான ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் எப்படியாச்சும் அவங்ககிட்ட பேசி வாங்கும்போது நீங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்லேயே தரலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு நீங்கள் பேசலாம். உங்களுக்கு அதில் ஒரு மார்ஜின் கம்மியாக இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு அட்ட ஸ்ட்ரெஸ்ஸில் உங்களுக்கு ஒரு அதிகமான ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஒரு 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு 11,000 ரூபாய் கிடைச்சாலே ஒரே ஆர்டரில் வந்து உங்களுக்கு வந்து 1,000 ரூபாய் லாபம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 லட்ச ரூபா முதலீட்லேயும் உங்களால் ஒரு சூப்பரான ஒரு மளிகை கடை வந்து தொடர்ந்துட முடியும். பட் அதில் வந்து நீங்கள் ஒரு சஸ்டெயின் ஆகணும், லாங் ரனில் உங்களுக்கு வந்து ஒரு நிறைய லாபம் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 2லேருந்து 3 வருஷமாச்சும் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸ் ஹார்ட் ஒர்க் போட்டால் மட்டும்தான் 3 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சஸ்டைனபிள் இன்கம் வந்து உங்களுக்கு அந்த ஒரு பிஸ்னஸ் மூலியமாக கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மறக்காம இந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே போல் வேறு என்ன டாபிக்ஸ் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய டவுட்ஸ் அண்ட் கருத்துக்கள் எதாக இருந்தாலுமே கீழே கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. அண்ட் இதே போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, take care.